நீயே கதி என்று என்னை நோக்கி வேண்டி நிற்கும் என் அன்பு பிள்ளையே, உன் வேண்டுதல்கள் அனைத்தும் என்னை வந்து சேர்ந்தன. இனி நீ எதற்காகவும் கலங்காதே. விரதம் இருந்தவர்களின் விரதத்தையும் ஏற்றேன், பூஜை செய்தவர்களின் பூஜையையும் ஏற்றேன். எந்த சூழ்நிலையில் நீ என்னை நோக்கி வேண்டினாய் என்பதை நான் அறிவேன். உன் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல, நீ இருக்கின்ற இடத்திற்கு தகுந்தாற் போல நானே வந்து உதவி செய்வேன். என்னை நோக்கி நீ எத்தனை வேண்டுதல்கள் வைத்தாயோ அத்தனை வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றி வைப்பேன். கலங்காதே. அடுத்த சஷ்டி வரை ஒரு வருடம் காலம் தா. அதற்குள் உன்னை எப்படி மாற்றி வைக்கின்றேன் என்று பார். இனி உன் வாழ்வில் பல திருப்பங்கள் ஏற்படும். நொடிக்கு நொடி நிகழவிருக்கின்ற அதிசயங்களைக் கண்டு நீயே ஆச்சரியப்பட போகின்றாய். எத்தனையோ சோதனைகளை கடந்துதான் இந்த விரதத்தை நிறைவு செய்தாய். அதற்காக நீ கேட்டதை நான் நிச்சயமாக கொடுப்பேன். இது நடக்குமா அது நடக்குமா என்று யோசிக்காதே. நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும். உன் வாழ்வை உனக்கு சாதகமாக்குவேன். நீ செல்லவிருக்கின்ற இடத்திற்கு உனக்கு முன்பாக நான் செல்வேன். அங்கிருக்கின்ற சூழ்நிலையை உனக்கு தகுந்தாற் போல மாற்றி உனக்கு வெற்றியினை ஏற்படுத்தி தருவேன். உன்னை பிரிந்து சென்ற உறவு தானாக உன்னை தேடி வரும். திருமண வரம், குழந்தை வரம், கல்வி வரம், வேலை வரம் என்று அனைத்தும் உனக்கு வாய்க்கும். எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் உன் உடலை விட்டு அகலும். உனது கடன் சுமை நீங்கி பொன் பொருள் சேர்க்கும் யோகம் உண்டாகும். செய்யும் தொழிலில் முன்னேற்றம் காண்பாய். இன்று முதல் நீ தொடுகின்ற அனைத்தும் வெற்றியாகும். உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அது உன்னை அண்டி வராமல் நான் பார்த்துக் கொள்வேன். நீ நல்லது செய், உனக்கும் நல்லது நடக்கும். மனமாற மற்றவர்களை வாழ்க வாழ்க என்று வாழ்த்து, நீயும் வாழ்வாங்கு வாழ்வாய். இனி உன்னை காக்க வேண்டியது என்னுடைய கடமை. அரணாக நின்று காப்பேன். மகிழ்ச்சியாயிரு.